பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரத்தில் இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகருக்கு இந்த வார்த்தை ஆறுதல் தரக்கூடியதாய், கண்ணீரை துடைக்கக்கூடியதாய், காயங்களை ஆற்றக்கூடியதாய் இருக்கிறது என்பதை நான் அறிந்து தேவாதி தேவனை துதிக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஊழியர்களுக்கு இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். இந்த ஊழியத்தை நீங்கள் கனப்படுத்தி தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கூட ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். அது எரேமியா 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நம் அருமை இரட்சகர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியத்துக்காக பல நாட்களாக அழுது கொண்டிருக்கிறீர்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரிடத்தில் அந்த பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சையோடு கூட கதறிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ அழாதபடி உன் கண்ணீரை அடக்கிக்கொள், உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. தெய்வ பிள்ளைகளே, அழுகையின் ஜெபத்திற்கு நிச்சயமாய் பதில் உண்டு. ஆண்டோடைய இருதயத்தை கரைய பண்ணுகிற ஒரு காரியம் கண்ணீர். வேதத்தில் எந்த இடங்களிலெல்லாம் கண்ணீரோடு ஆண்டவரை மனிதர்கள் தேடினார்களோ அந்த இடங்களிலெல்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதங்களையும் பதிலையும் பெற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்ல, அழுத வரைக்கும் போதும்பா, உன் கண்களை துடைத்துக்கொள், உன் கண்ணீருக்கு உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு, பதில் உண்டு. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்கள் கிரியைகளுக்கு பதில் கொடுக்கிற நேரம், தேவ கரத்திலிருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ளுகிற நேரம். விசுவாசிக்கிறீங்களா? இதுவரைக்கும் அழுதது போதும், கண்ணீர் வடித்தது போதும், சந்தோஷமா இருங்கள். உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார், உங்கள் கண்ணீரை கர்த்தர் கண்டார். உங்கள் கிரியைகளுக்கு பதில் கொடுக்கிற நேரம். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீர்களா? எசேக்கியா கண்ணீர் வடித்து அழுது புலம்பி தெய்வ சமூகத்திலே தன் எதிர்காலத்தை குறித்து கலங்கின பொழுது ஆண்டவர் சொன்னார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்.
உன் ஆயுசு நாட்களை 15 வருடங்களை உனக்கு கூட்டி தருவேன். அந்த அன்பு ஆண்டவர் கண்ணீர் வடித்தது போதும், நீ அழுதது போதும், உன் கிரியைகளுக்கு பதில் உண்டு என்று சொல்கிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, எங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொன்னீரே. யார் யாரெல்லாம் இந்த காலை நேரத்தில் பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக கண்ணீர் வடித்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ அவர்களுக்குரிய பலன் வந்து சேரட்டும் ஐயா. நீங்கள் அப்படி செய்ய போறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.